உரையாற்றுவார்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உங்கள் முன்னே வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளேன். இந்த 20 நாட்களாக திருப்பெரும்புதூர் தொகுதியை சுற்றி பரப்புரைக்கு சுற்றி வரும்போது இந்த தொகுதியின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது. சென்னைக்கு நுரையீரலாக சொல்லக்கூடிய எங்கள் திருப்பெரும்புதூர் தொகுதிதான் அனைத்து ஏரிகள், செம்பரம்பாக்கம் ஏரி முதல் அம்பத்தூர் ஏரி முதல் அனைத்து ஏரிகளையும் உள்ளடக்கிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. இந்த எல்லா ஏரியையும் இந்த திருட்டு திராவிட கூட்டம் முழுசா விழுங்கிட்டாங்க. முழுங்காத ஏரி எல்லாமே எந்தவித திட்டமிடலும் இல்லாம அனைத்து ஏரியையும் பாழ்படுத்தியிருக்காங்க. நாங்கள் தேர்தல் வரைவரையில் சொல்லியது போல் அனைத்து ஏரிகளையும் நாங்கள் மீட்டு மீண்டும் சென்னைக்கு இந்த குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைப்போம். மழை வந்தா வெள்ளம், வெயில் வந்தா வறட்சி, அந்த நிலையை நாங்க முற்றிலுமா போக்குவோம். அதே சமயத்துல எங்கள் அண்ணன் சொன்னது போல அனைவருக்கும், வீட்டில் உள்ள அனைவருக்கும் நாங்கள் வேலை வாய்ப்பை கொடுப்போம். சுயமரியாதையான ஒரு குடும்பத்தை நாங்கள் உருவாக்குவோம். இலவசத்துக்கு கையேந்தும் தமிழர் நிலையை நாங்கள் ஒழித்து கட்டுவோம். அனைவருக்கும் குறைந்தபட்சம் 24,000 ரூபாய் சம்பளத்தில் அனைவருக்கும் வேலையை நாங்கள் உறுதியாக கொடுப்போம். அதே போல அனைவருக்கும் விடுப்பு கொடுப்போம். இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை முற்றிலும் ஒழித்து கட்டுவோம். சென்ற முறை ஐயா கமல் அவர்கள் தனித்து களமிறங்கினார். அதற்காக மாற்றத்திற்கு பல பேர் அவருக்கு வாக்களித்திருந்திருப்பீர்கள். இந்த முறை இந்த திராவிட கூட்டத்தால் அவர் திட்டமிட்டு எப்போதும் போல் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த முறை மாற்றத்திற்கு வாக்களித்த அனைத்து வாக்காளர்களும் எங்களுக்கே வாக்களிக்கப் போகின்றார்கள். அதே போல அண்ணன் திருமா அவர்களும் திட்டமிட்டு இந்த கூட்டத்தினால் மீண்டும் மீண்டும் சாதிய தலைவராக கட்டமைக்கப்பட்டு வருகின்றார். அந்த இழிநிலையை போக்கி அனைத்து தமிழர்களும் எங்களுக்கு வாக்களிக்கும் பொழுதுதான் அண்ணன் திருமா அவர்கள் பொது தலைவராக கட்டமைக்கப்படுவதற்கு Naam Tamilar என்றும் உறுதியாக நிற்கும். அதே போல ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த முறை பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்துள்ளார்கள். ஐயா சொன்னா ஒவ்வொரு பாமக தொண்டரும் மொட்டை மாடியிலிருந்து கீழே குதிச்சிருவான். ஆனா ஐயா சொன்னா பாரதிய ஜனதாவுக்கு ஒருத்தனும் வாக்களிக்க மாட்டான். அதனால அனைத்து தமிழர்களும் எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். அண்ணன் விஜய் அவர்களுக்கு எப்போதுமே எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் உறுதுணையாக இருந்துள்ளார். யாருமே நன்றியை மறந்துடுவான், ஆனா தமிழை மட்டும் நன்றியை மறக்க மாட்டான். அண்ணன் விஜய் அவர்கள் நன்றி மறவாமல் எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை மைக் சின்னம் வழியாக அவர் கரத்தை நீட்டியுள்ளார்கள். எங்கள் அண்ணன் சொன்னாதான் தமிழகத்தில் ஒருத்தர் சூப்பர் ஸ்டார். எங்கள் அண்ணன் அன்றே சொன்னார், அண்ணன் விஜய் அவர்கள் தான் சூப்பர் ஸ்டார் என்று. அது எப்பொழுதும் தொடரும்.
அதே போல அனைத்து படித்த வாக்காளர்களும் எங்களுக்கே வாக்களிப்பார்கள். தொகுதிக்கு போகும்போது ஒவ்வொரு மக்களும் எங்களுக்கு ஆதரவு மட்டும் தரல, அலையலையா புரட்சி வணக்கம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாகவும் வியப்பாகவும் உள்ளது. நாங்க அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்றுன்னு சொல்றாங்க. நாங்க அதையும் தாண்டி போயிட்டோம். அதாவது நாங்க தான் முதல். அதாவது எங்களுக்கு பீஸா வேணாம், பர்கரும் வேணாம், கம்மஞ்சோறும் முருங்கை இலை குழம்பு தான் வேணும். இனிமே நாம் தமிழர் தான் இந்த தமிழகத்தில் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்று நாங்கள் முன்னெடுத்து வந்துவிட்டோம். மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அனைவரும் வாக்களியுங்கள். மைக் சின்னம் அண்ணன் அவர்கள் உங்களுக்கு சுயமரியாதையை பெற்றுத் தருவார். தமிழன் தலை நிமிர்ந்து நிற்பான். நாம் தமிழரே உலகத்தில் மீண்டும் நல்ல ஒரு உயர்ந்த இனமாக நாங்கள் முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம். வாய்ப்புக்கு.
நமது முப்பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மலர் வணக்கம் செலுத்துவார்.
காலம் நமக்களித்த கையிருப்பு, தமிழ் பகை முடிக்க வந்த பெரும் நெருப்பு. 13 தமிழ்.